விராட் கோலியோட சுப்மன் கில் கோபக்காரரா இருக்காரேப்பா. ஆமாங்க, இப்படிதான் ஒரு விஷயம் நடந்திருக்கு. நேற்று நம்ம இந்தியா ஆல் அவுட் ஆனோடனே இங்கிலாந்து பேட்டிங் பண்ண வந்தாங்க. அப்போ நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, எப்படியாவது நேற்று ரெண்டு ஓவர் பவுலிங் போட்டணும் அப்படின்னு தாங்க எதிர்பார்த்தோம். அப்போ தான் ஃபர்ஸ்ட் ஓவர் பும்ரா பவுலிங் போட்டார். ரெண்டு பாலை வந்து ஜாக் க்ரோலி வந்து ஃபேஸ் பண்ணாரு. மூணாவது பால் பும்ரா பவுலிங் போட கிரீஸ் லைன் வரைக்கும் வந்துட்டாருங்க. அப்போ திடீர்னு ஜாக் க்ரோலி என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, பேட்டிங் பண்ணுற இடத்துல இருந்து கொஞ்சம் தூரம் இங்கிட்டு நடந்து போயிட்டாரு. இதை வந்து பார்த்தவொடனே சுப்மன் கில் காண்டாயிட்டாரு. மனுஷன் வந்து ஒரு தவறான ஆக்ஷனை வந்து பண்ணாரு. இதுக்கப்புறம் அஞ்சாவது பாலை வந்து போடும்போது என்ன ஆச்சு அப்படின்னா, பும்ரா போட்ட பாலு கரெக்டாக ஜாக் க்ரோலி கையில் வந்து பட்டுருச்சுங்க. அதனால அவருக்கு இன்ஜுரி ஆயிடுச்சு போல. உடனே ஃபிசியோவை கூப்பிட்டு வந்து செக் பண்ணாங்க. அப்போவும் சுப்மன் கில் என்ன கிண்டல் பண்ணாரு அப்படின்னா, என்ன இம்பாக்ட் பிளேயர் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு சைகையிலே வந்து காமிச்சாரு. இதை வந்து பார்த்துட்டு தான் எல்லாரும் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, விராட் கோலி தான் எப்பவும் இந்த மாதிரி லேட் பண்ணால் கோவப்படுவார், அவரே சுப்மன் கில் மிஞ்சிட்டாரு, இவ்வளோ தூரம் ஸ்ட்ரிக்டா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க.